போன வீடியோவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா B2B இவங்களோட பிஸ்னஸுக்கான டிஸ்ட்ரிபியூட்டரை வந்து நம்ம லீடாக எடுத்திருந்தோம். அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 ரூபாய்க்கு என்னமோ 6 லீடு என்னமோ வந்திருந்தது. சரிங்களா? பட் அதே தான், ஆனால் இங்கே வந்து வேறு கான்செப்ட். எப்படின்னா அவங்க கம்பெனிக்கு வந்து வேலைக்கு ஆட்கள் தேவை. சரிங்களா? அப்போ நம்ம அந்த கேம்பெயின் ரன் பண்ணும்போது பார்த்துட்டிங்கன்னா லீடு பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்ட்டு. பர் டேவே 250 தான் ஸ்பெண்ட் பண்ணுறோம். அது 500, இது 250. எத்தனை பேர் வந்து ஜாபுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். சரிங்களா? ஸோ ஒரே நிமிஷம் இருங்க. ஓகேங்களா? இது வந்து ரெண்டு கம்பேரிசனுக்காக சேம் ப்ராசஸ் தான் அட் அ டைமில் இப்போ நடந்துகிட்ருக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் 6 லீடு 57, சரி கிட்டத்தட்ட 58 ரூபா லீடோட காஸ்ட். சேம் இது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 19 ரூபா. ஸோ லீடுங்கிறது வந்து பிஸ்னஸுக்கு தகுந்த மாதிரியும் நம்ம பண்ணுற ப்ராசஸ்க்கு தகுந்த மாதிரி மாறும். சரிங்களா? ஸோ இவங்களோட ஆடியன்ஸ் நான் சொல்கிறேன் பாருங்கள். ஓகேங்களா? லீட்ஸ் நான் காட்டல. ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து இந்த ஏஜில் இருக்கிறவங்க மட்டும்தான் எக்ஸ்பீரியன்ஸான பர்சன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ ஒன்லி மேல் கேட்டகரி. சரிங்களா? தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த ஏஜ்லேருந்து இந்த ஏஜ் எக்ஸ்பீரியன்ஸான கேட்டகரி. ஸோ எல்லாமே பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் உங்கள் பிஸ்னஸுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் நீங்கள் ஃபேஸ்புக்கில் எடுத்துக்கலாம். Thank you.